புவியெங்கும் நிறைந்து காணப்படும் துலாம் ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது Thulam today rasi palan channel மூலமாக தினசரி ராசி பலன்களை துலாம் ராசிக்காக மட்டுமே தனித்துவமாக வழங்கி வருகிறோம். நீங்கள் மற்ற ராசிகளின் பலன்களை அறிந்து கொள்ள டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், நீங்கள் செக் செய்து கொள்ளலாம். இன்றைய தினம்
இருபத்தி ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை. இது தமிழ் வருடத்தில் பிலவ வருடம் ஆடி மாதம் ஒன்பதாம் நாள்.
சூரிய உதயம் காலை ஆறு மணி ஒரு நிமிடம்.
இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஏழு மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை மூன்று மணி பதினைந்து நிமிடம் முதல் நான்கு மணி பதினைந்து நிமிடம் வரை.
கௌரி நல்ல நேரம்
காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. ராகு காலம் மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஆறு மணி வரை. குளிகை காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று காலை ஏழு மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் வரை பிரதமை, பின்பு துவிதியை. நட்சத்திரம் இன்று பிற்பகல் ஒரு மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை திருவோணம், பின்பு அவிட்டம். சந்திராஷ்டமம் புனர்பூசம் மற்றும் பூசம் நட்சத்திரங்கள். சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம்.
இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு,
கடகத்தில் சூரியன் மற்றும் புதன், சிம்மத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி மற்றும் சந்திரன்,
கும்பத்தில் குரு. நமது துலாம் ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது
இன்று சனி பகவான் சந்திரனுடன் ராசிக்கு நான்காம் இடத்தில் இணைந்துள்ளார். இன்று இரவு ஒரு மணி பதினெட்டு நிமிடத்திற்கு ஐந்தாம் இடத்திற்கு நகர்கிறார். உங்களுக்கு திருப்திகரமானதாக அமையும். இன்றைய தினம் தொழிலை நீங்கள் மேலும் அபிவிருத்தி செய்யக்கூடிய ஒரு நல்ல சூழல் ஏற்படும். அதற்கான பண உதவிகளையும் நீங்கள் கிடைக்கப்பெற்று மகிழ்வீர்கள். இன்றைய தினம் மனதில் சில அழுத்தங்கள் இருக்கலாம். உங்களது தீராத வியாதியைப் போல உங்களது புகையிலை மற்றும் குடிப்பழக்கங்கள் இன்று பரவக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. சற்று கவனமாக இருந்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் நீங்கள் உங்கள் வருங்காலத்திற்காக எந்த முடிவு எடுத்தாலும் அது நல்ல வெற்றியை தரக்கூடியதாக அமையும். எனவே திட்டமிட்டு செயல்படுவது வெற்றியை தரும். இன்றைய தினம் உங்கள் திறமைகளை நீங்கள் கண்டிப்பாக வெளிப்படுத்துவதன் மூலமாக அனைவரிடமும் பாராட்டும் மேன்மையும் பெறக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. இன்றைய தினம் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு அதிர்ஷ்டமான நாளாக அமையும். இன்றைய தினம் உங்களுக்கு ஓய்வு நேரம் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உள்ளது. இன்றைய தினம் உங்களுக்கு வாடிக்கையாளர்களின் ஆதரவுகள் உங்களது வியாபாரத்தில் கிடைக்கப்பெற்று மனமகிழ்ச்சியை அடைவீர்கள். உங்களுக்கு இன்று இடமாற்றம், வீடு மாற்றம் அல்லது பணிமாற்றம் குறித்த சிந்தனைகள் சற்று மேலோங்கி காணப்படக்கூடிய சூழ்நிலை உள்ளது. உங்களது குடும்ப உறுப்பினர்களால் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு சந்தோஷமான சூழ்நிலையை அமையப் பெறுவீர்கள். இதனால் உங்களுக்கு மனமகிழ்ச்சி மேலும் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு கடன் உதவிகள் கேட்ட இடத்தில் கிடைக்கும். வீடு கட்டுவதற்கான அல்லது தொழிலுக்கான எந்த ஒரு கடன் உதவிகளையும் நீங்கள் இன்று பெற முடியும். உங்கள் உடல் நலத்தில் சீராக்கிக் கொள்ள இன்று சற்று உணவு கட்டுப்பாடு செலுத்துவது மிகுந்த நன்மையை தரும். மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றகரமான வாய்ப்புகள் இன்று ஏற்படும் நாளாக அமைகிறது.
நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு அளித்து வரும் நண்பர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி சப்போர்ட் செய்யுங்கள். உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு மிகவும் ஊக்கமளிக்கும்.
நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும் பொழுது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்கள் வியாபாரத்தை அபிவிருத்தி செய்வதற்காக அல்லது உங்களது வீடு கட்டுவதற்கான கடனுதவிகள் கிடைக்கப்பெற்று மனமகிழ்ச்சி பெறுவீர்கள். உங்கள் பணவரவுகள் போதுமானதாக அமையும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது திறமைகளை நீங்கள் சிறப்பாக வெளிப்படுத்துவதால் அனைவரிடமும் பாராட்டுகளையும் நல்ல மதிப்பையும் பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் ஆதரவுகள் அதிகமாக கிடைத்து மனமகிழ்ச்சி அடைவீர்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் கேட்ட இடத்தில் கடனுதவிகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் ஒரு நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலையும் படிப்பில் அதிக ஆர்வம் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக அமைந்துள்ளது. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக்க நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்றைய தினம் உங்களின் அதிர்ஷ்ட எண் ஆறு.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் நமது வீடியோக்கள் பற்றி கமெண்ட் செய்யுங்கள். மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை நான் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.